வணக்கம், welcome to easy colour kolam. வாங்க இன்றைக்கி சூப்பரான கோலம் பார்க்கலாங்க. இந்த கோலம் பார்த்திங்கன்னா அம்சமாக அழகாக இருந்தது. உங்களுக்கு என்னோட இந்த Easy Colour Kolam channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சுவை 6ங்கிற சமையல் சேனல் இருக்குது, இல்லத்தரசி கோலம்னு இன்னொரு கோலம் சேனல் இருக்குது. உங்களுக்கு என்னோட இந்த Easy Colour Kolam, இல்லத்தரசி கோலம், சுவை 6 இந்த 3 சேனலுமே பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோலம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நான் வந்து அழகாக இருக்கிற கோலத்தை ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குதுன்னு சொல்லிகிட்டே இருப்பேன் திரும்ப திரும்ப. பார்த்திங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. அப்படியே லட்சணமாக ஒரு அச்சை எடுத்து அப்படியே வச்ச மாதிரி இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த கோலத்தை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா, இந்த கோலம் பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த Easy Colour Kolam channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.